Hi all, good morning. இன்றைக்கி Friday vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் எடுத்த vlog தான் இது. நான் சொல்கிற மாதிரி அந்த டிசைன் தான் Friday போடுவேன். அது போட்டாச்சு, as usual போட்டு காவி இட்டாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வெளில போகிற வேலை இருந்ததுனால காலையிலேயே சமைச்சிடலாம், சமைச்சு சாதமாகவே கொடுத்து விட்டுறலாம், டிஃபனுக்கு தோசை கொடுத்துடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தது. சிம்பிள் சமையல் தான். வாழைக்காய் கறி, ரசம், சாதம் பண்ணி வச்சுட்டு தோசை, வெங்காய சட்னி. காலையில் அது டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்தால் நம்ம சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்குமேன்ட்டு ரசம்லாம் பெருக்கி வச்சுட்டேன். பருப்பு வேக வச்சு வச்சாச்சு. ரெண்டு பாட்டிலில் ஒரு பாட்டில் தான் கீழே வந்திருக்கு. ஒரு பாட்டில் தலைவர் வந்து பேக்லேயே வச்சுருக்காரு, அது இனிமே தான் வரும். முன்னாடியே எடுத்துகிட்டு வந்து போட்டுறா, நான் வாஷ் பண்ணி வைக்க வசதியாக இருக்கும்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறான். கொஞ்சோண்டு குர்குரே பேலன்ஸ் இருந்தது, அது சும்மா வச்ச ஸ்நாக்ஸ்க்காக. சரி ரசத்துக்கு கொஞ்சம் கிறிஸ்ப் இருந்தால் நல்லா இருக்குமேனு வாழைக்காய் கறியெல்லாம் ஆற வச்சு பேக் பண்ணிட்டேன். சாதத்துக்கு ஏனோ அப்புறம் டப்பர் வேறு அந்த ரசம் ஊற்றுறதுக்கு சாதம் கொஞ்சம் ஆறட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் காற்றுல கொண்டு வந்து வச்சாச்சு. சமயம் பார்த்து நம்மளுக்கு இந்த கேஸை சொதப்பும். அதை சிம்மில் வச்சு நான் ஆன் பண்ணால் அது ஆனே ஆக மாட்டேங்குது. அப்புறம் பார்த்தா கேஸ்கெட் நான் இது லைட்டர் வந்து நான் திருப்பி வச்சு ஆன் பண்ணியிருக்கேன் போல இருக்குது. அதுவுமே அப்புறம் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. இந்த மாதிரி கடுகு தெ வெளியிலலாம் தெரிச்சிடக்கூடாது, அப்புறம் அது என்ன பிஸ்காயிட்டு அதை துடைக்க வேண்டியிருக்கேன்ட்டு நான் ரொம்ப சாமர்த்தியமாக பண்ணுற மாதிரி நினப்பு கரண்டி வச்சு பண்ணேன். இப்போ ஒரு குட்டி சம்பவம் ஒன்று நடக்கும் பாருங்கள். தாளித்து கொட்டிட்டு எங்கள் யூஸ்வலாக நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, இதில் கொஞ்சோண்டு அந்த ரசத்தை ஊற்றி திருப்பியும் அதுலேயே போடுவோம். இல்ப்ப கரண்டியில் எங்கள் அம்மாலாம் ரசத்துக்குள்ளேயே போட்டுருவாங்க, அந்த இரும்பு சத்து இறங்கணும்னு. கடைசியில் அது ஃபுல்லாக ஸ்பில் ஆகி ஒரு மாதிரி அந்த கேஸ் எல்லாமே கிளம்ஸி ஆயிடுச்சு. அப்புறம் தொடச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டாச்சு. கொஞ்சம் ரசத்தை எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஆற வச்சுட்டு அப்புறம் டப்பர் வேரில் போடலாம். ஏன்னா நான் ஆஃபீஸ் காலேஜ் போகும்போதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது, டப்பர் வேர் அப்படியே ஓப்பன் ஆகி தெரிச்சு ரசம்லாம் கீழே லஞ்ச் பாக்ஸ்லலாம் கொட்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு நான் ஏனத்தில் கொட்டி அதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா டப்பர் வேரில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற வச்சுருந்தேன். எங்கள் மாமியார் வீட்டு சைட்லலாம் நாங்கள் வந்து நெல் புழுக்கி புழுங்கரிசி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி அதில் தான் தோசை அரைப்போம். அவங்க அப்போது அந்த மெய்ட்கிட்ட நான் சொல்வேன், என்னோடய குழந்தைய நான் இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு ஒத்த கையால் நான் தோசை வாக்கணும், எனக்கு அந்த மாதிரி அழகாக புழுக்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்பேன். அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ எனக்கு அந்த இன்சிடென்ட் தான் ஞாபகம் வந்துச்சு. இது வந்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டே ஒத்த கையாலேயே தோசையை திருப்பிட்டேன். தோசை அரைக்கிற அந்த மாவு அரைக்கிற பக்குவமும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் சொல்கிறேன், எனக்கு அது டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. பால் நல்லா ஆறிடுச்சு, அதுவும் உரகொத்தியாச்சு. எனக்கு என்னவோ இது பிடிக்காத வேலையாக இருக்குது, என்னன்னே தெரில. அந்த பால் உரகத்துறது மட்டும் பிடிக்கவே பிடிக்காது.
அப்புறம் ரைஸ் எடுத்து நல்லா ஆற வச்சுட்டேன். ஏன்னா அது நீர் கோத்துக்கும், தண்ணி விட்டுற போதே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நல்லா ஆற வச்சாச்சு. இவ்வளோ பாங்கு பண்ணி இவனை கலப்ப வேண்டியிருக்கு ஒரு ஆள் கிளம்புறதுக்கு. சமையல் என்னமோ ரொம்ப சிம்பிள் தான். சொல்லுவாங்க என்ன ரசம் வச்சு கறி பண்ண, இது இதுக்கு பின்னாடி பாருங்க, இது பாத்திரம் விழுறது, முன்னாடி ப்ரீ ப்ரிப்ரேஷன். இல்லை எனக்கு தான் அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல. இல்லை கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஏர்லியாக ஏந்துக்கிறேன். இவன் டென்த்து வந்து ஸ்பெஷல் கிளாஸ்ன்றதுனால ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஏர்லியாக ஏந்துக்கிறேன். அந்த குழந்தைங்கள்லாம் தூக்க கலக்கத்தில் ஏந்துட்டா கிராங்கியாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது எனக்கு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஏந்துக்கிறதுக்கே எனக்கு இது இன்னும் டூ வீக்ஸ் ஆயிடுச்சு ஸ்கூல் திறந்து, இன்னுமே அது செட் ஆக மாட்டேங்குது. நைட்டும் தூக்கம் வர மாட்டேங்குது, மத்தியானமும் தூக்கம் வர மாட்டேங்குது, காலைல ஏந்துக்கணும் ஏந்துக்கணும் அந்த தாட் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் முதல்ல இந்த லஞ்ச் பேக்கில் தான் பிளான் பண்ணேன். யூஸ்வலாக அவன் எடுத்துகிட்டு போகிற லஞ்ச் பேக் தான். அதில் வச்சேன். அதில் அவனுக்கு பத்தவே இல்லை. அது ரெண்டு மூணு டப்பா இருக்கிறதுனால அது பத்தவே இல்லை. சரி ஏதாவது ஒன்னோட ஒன்று இடித்து ஓப்பன் ஆகி கொட்டிட போதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருந்தது. இன்னொரு ஒரு லஞ்ச் பேக் வச்சுருந்தான் அவன் லாஸ்ட் இயரோடது, அதுவும் துவச்சி வச்சுருந்தேன். அப்புறம் அதிலே பேக் பண்ணிட்டேன். அது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், அதில் அவன் வாட்டர் பாட்டிலே வச்சு எடுத்துகிட்டு போவான். ஆ இல்லை இல்லை எனக்கு எல்லாமே கொடுத்துருங்க, நான் பேக்லேயே வச்சுக்கிறேன், நான் ஐயோ ரிஸ்கே வேண்டாம், ரசம் ஏதாவது ஓப்பன் ஆகி கொட்டிடுச்சுன்னா வம்புன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் தனியாக இதுலேயே பேக் பண்ணிட்டேன். இதுவுமே எனக்கு ஒத்த கையால் வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டே என்னால் அது மூட முடியல. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு அழகாக ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு பேக் பண்ணி கொடுத்தேன். இவ்வளோ அழகாக பேக் பண்ணி கொடுக்குறோம். ஃபுல் பண் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வரணும். சாப்பிட்டு பார்த்தேன், ரசமும் கறியும் கரெக்டாக தான் இருந்தது. சாப்பிட்ருவான்னு நினைக்கிறேன், அவனுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் தான் அமைஞ்சிருந்தது. இன்னைக்கு இவ்வளோ தான் வீடியோ. Vlog பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் இன்னும் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவனுக்கு வெளியில் கிளப்பி விட்டுட்டாலே அப்படியே ஃபுல் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குது. மீண்டும் வேறு ஒரு vlogகில் சந்திப்போம். பாய்.